வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு ஒரு புத்தகத்தை அறிமுகம் பண்ணலாம்னு நினைக்கிறேன். இது மனிதகுலம் நம்பிக்கை ஊட்டும் ஒரு வரலாறு. ருட்கர் பிரெட்மேன் என்கிற எழுத்தாளர் எழுதியது. ஆங்கிலத்தில் பல லட்சம் பிரதிகள் விற்றது. ஏறத்தாழ 100 மொழிகளிலே மொழிபெயர்க்கப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு கல்ட்டு கிளாசிக் மாதிரி கருதப்படக்கூடிய புத்தகம். ஆனால் அறிவியல் நூல் அல்ல, தத்துவ நூல் அல்ல, ஏதேனும் அறிவியல் சார்ந்தது அல்ல. ஒரு பொதுவான ஆய்வு, பொதுவான வாசகர்களுக்குள்ள புத்தகம். ஆகவே அந்த அறிவியல் நூல்களில் இருக்கக்கூடிய ஒரு செறிவோ அல்ல தத்துவ நூல்களில் இருக்கக்கூடிய தீவிரமான ஒரு தர்க்க முறையோ இதில் கிடையாது. இது ஒரு பாப்புலர் கைண்ட் ஆஃப் புக், பரவலாக வாசிக்கப்பட வேண்டிய புத்தகம். தமிழில் இந்த நாகலட்சுமி சண்முகம் மொழிபெயர்த்திருக்காங்க. இவங்க ஔவை டி.கே. சண்முகம் அவருடைய வழி வந்தவர்கள். ருட்கர் பெர்க்மன் வந்து டச்சு மொழியில் எழுதக்கூடிய ஒரு எழுத்தாளர். இவர் வந்து த கரஸ்பாண்டன்ட்ங்கிற ஒரு பத்திரிகையில் எழுதின கட்டுரைகளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த இந்த புத்தகம் வந்திருக்கு. இந்த புத்தகம் தமிழில் மிக சிறப்பாக மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. நாகலட்சுமி சண்முகத்துடைய எல்லா மொழிபெயர்ப்புகளுமே மிகச் சிறப்பாக இருக்கும். ஏன்னா ரீடபிளாக இருக்கும். தமிழில் உங்களுக்கு தெரியும், நிறைய மொழிபெயர்ப்புகள் நம்பி வாங்குவோம், படிக்க முடியாது. அதுக்கு ஆங்கிலத்தையே படித்து தொலையலாம் என்று தோன்ற அளவுக்கு தான் இங்கே மொழிபெயர்த்து வச்சிருக்கிறாங்க. ஆனால் இந்த மொழிபெயர்ப்பு மிகச்சிறப்பான மொழிபெயர்ப்பு. ஒரு நல்ல வாசகர் 3-4 நாளில் படித்து முடிக்கலாம், அவ்வளோ நல்ல புத்தகம். இந்த புத்தகத்துடைய தனிச்சிறப்பு என்ன நண்பர்களே? இதுக்கு முன்னாடி இதே நாகலட்சுமி சண்முகம் மொழிபெயர்த்த ஒரு புத்தகம் தமிழ்நாட்டில் அதிகமாக வாசிக்கப்பட்ட ஒன்று. அது சாப்பியன்ஸ்ங்கிற புத்தகம், யுவால் நோவா ஹராரியுடைய புத்தகம். அந்த புத்தகம் படிக்கப்பட்டதுல 10ல் 1 பங்கு கூட இந்த புத்தகம் படிக்கப்படலை. ஆனா இவரே சொல்றாரு அப்படிதான் இருக்கும் அப்படின்னு. ஏன்? யுவால் நோவா ஹராரியோட புத்தகம் ஒரு டிப்ரெசிவான புத்தகம். அதாவது மனிதனை பற்றின எந்த நம்பிக்கையும் உருவாக்காத, மனிதனை பற்றின ஒரு எதிர்மறை சித்திரத்தை வரலாற்று வழியாக தொகுத்து கொடுக்கக்கூடிய ஒரு புத்தகம். மனித வரலாறே ஒரு ஒட்டுமொத்தமான ஒரு பெரும் தோல்விதான் அப்படின்னு அந்த புத்தகம் ஒரு வகையில சொல்லி முடியுது. அதை படிக்கும்போது கரெக்ட், சரிதான், அயோக்கிய பசங்க சார், இந்த மனநிலை உங்களுக்கு வரும்.
எனக்கு யுவால் நோவா ஹராரி ஒரு சூடோ ரைட்டருங்கிற எண்ணம் தான் ஆரம்பம் முதலே இருந்தது. அது நான் நிறைய எழுதியிருக்கேன். அவர் எந்த வகையிலும் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. 2-3 காரணங்கள். ஒன்று, ஒரு பாப்புலர் கைண்ட் ஆஃப் புத்தகம் அது. அந்த புத்தகம் வந்து தேவையான தகவல்களை தேவையான முறையில் தொகுத்து சொல்லக்கூடியதாக இருக்கும். தேவையில்லாத விஷயங்களை விட்டுருவாங்க. அதாவது தானுக்கு ஒரு தீரி வச்சுக்கிட்டு அதுக்கு தேவையான விஷயங்களை எடுக்கிறது. ரெண்டாவதுல நிறைய தரவுகள் வந்து ஒற்றைப்படையானவை, திரிக்கப்பட்டவை, தவறானவை. ஆகவே அது நல்ல புத்தகம் கிடையாது. ஆகவே நான் அதை ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். இன்னும் ஒரு சோர்வான விஷயம் என்னன்னா, அந்த பார்வை இருக்க, யுவால் நோவா ஹராரியுடைய பார்வை ஒரு யூத பார்வை அல்லது செமிட்டிக் பார்வை. இந்த செமிட்டிக் பார்வை என்பது யூதர்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் எல்லாருக்கும் பொதுவானதுதான். செமிட்டிக் என்பது அந்த மத்திய ஆசிய பார்வையை தான் அப்படி சொல்றோம். நண்பர்களே, அது என்ன? அதாவது மனித குலம் என்பது ரெண்டு வகையில அவங்களால புரிந்து கொள்ளப்படுகிறது. ஒன்று, பைபிள்ல வருகிறது, என் தாய் என்னை பாவத்தில் கருத்தரித்தாள். ஆகவே மனிதர்கள் எல்லாமே இயல்பிலேயே பாவிகள் தான். ஒரு கிறிஸ்தவ புனிதர் செயின்ட் அகஸ்டின் சொல்றார், பிறந்து வெளிவந்த குழந்தை அப்போதே பாவியா தான் இருக்கிறது, அது பாவம் செய்து தான் பிறக்கிறது என்கிறார். ஏன்னா ஆதி பாவத்திலிருந்து அது பிறக்கிறது. இந்த எண்ணம் அவங்கள ரொம்ப வலுவாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்கு. கிறிஸ்தவ மதத்தை நம்பிக்கை இல்லாதவர்கள் கூட இந்த சிந்தனையில தான் அவங்க இருக்கிறாங்க. ரெண்டாவதாக, மனிதன் ஏதேன் தோட்டத்தில் இருந்தான், சுதந்திரமானவனாகவும் கட்டற்றவனாகவும் மகிழ்ச்சியானவனாக இருந்தான். அதன் பிறகு அங்கிருந்த ஒரு வீழ்ச்சி இருக்கு, ஒரு ஃபால் இருக்கு, the great fall. அதன் பிறகு அவன் பாவத்துக்குள்ள நுழைஞ்சிட்டான். அதை மேலும் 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 காம்ப்ளிகேட் ஆகிட்டே போயிட்டே இருக்கான். மேலும் துயரம் தான் அவனுக்கு இருக்கு. இது ஒரு வீழ்ச்சியின் கதை. ஆகவே ரெண்டு வீழ்ச்சியின் கதையாக தான் அவங்க மனிதர்களை பார்க்குறாங்க. ஒன்று, தொடக்கத்திலேயே அவன் தீயவன். ரெண்டு, ஒரு பெரிய வீழ்ச்சிக்கு பிறகு அவன் அப்படி ஆயிட்டான். இந்த கருத்தை ஏறத்தாழ எல்லாருமே சொல்றதை நீங்க பார்க்கலாம். ஃப்ராய்டை தான் சொல்றார். ஃப்ராய்டு ஒரு கிறிஸ்தவர் அல்ல, அவர் ஒரு மார்க்ஸ் ஏற்கப்படக்கூடிய ஒருவர். ஆகவே அவருக்கு ஒரு நாத்திக முகம் உண்டு. ஆனால் அவர் யூதர். ஆகவே இந்த பார்வைக்கெல்லாம் அவர் இருக்கார். மனிதகுலம் மேலும் மேலும் காம்ப்ளெக்ஸுகளை, உள்ள சிக்கலை உருவாக்கி கொண்டே போய் ஒரு அழிவை நோக்கி சென்று கொண்டே இருக்கிறது தான் ஃப்ராய்டிசத்துடைய சாராம்சம். அதன் பிறகு மேலே சிந்தனையில 10க்கு 9 பேரும் அந்த சிந்தனையை தான் முன்வைப்பாங்க.
திரும்ப திரும்ப அதான் சொல்லுவாங்க. மனிதகுலம் தன்னை சிக்கலாக்கிக்கிட்டே போய் துயரத்தை அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ஒன்று. ரெண்டு, மனிதன் தன்னளவிலேயே தீய இயல்புகளுக்கு உறைவிடம். இதை கேட்டோன்னே ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய வாசகர்கள்ல 90% பேருக்கு ஆமா அப்படிதான் அப்படின்னு தோண ஆரம்பிக்கும். ஏன்னா அவங்க கிறிஸ்தவத்தாலேயோ அல்லது இஸ்லாமையாலேயோ கண்டிஷன் பண்ணப்பட்டவங்க. அவங்க மனம் அதுதானே சொல்லுது, அவங்க மதம் சொல்றதுதான் இவன் சயின்ஸா சொல்றான். ஆகவே இவங்க உடனடியாக அதை ஏற்றுக்கொள்வாங்க. எதிர்மறை பார்வையை ஐரோப்பிய மனம் உடனடியாக ஏற்றுக்கொள்ளும். அப்புறம் அவங்களுக்கு இதை ஏற்றுக்கொள்வது வழியாக வேறொரு சைக்காலஜிக்கல் ரிலீஃப் இருக்கு. அதாவது மனிதன் தீயவன் தான், மனிதகுலம் தீமைக்கு போகுது, ஆனா நான் this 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 இன்னென்ன நம்பிக்கையை ஏற்றுக்கொள்ள வழியாக மீட்படைவேன். கிறிஸ்தவனா இருக்கிற வழியாக எனக்கு மீட்பு உண்டு, அல்ல லிபரலா இருக்கிற வழியாக நான் மீட்படைவேன். ஆனா ஏதோ ஒண்ணு மார்க்சிஸ்டா இருக்கிற வழியாக நான் மீட்படைவேன், ஏதோ ஒண்ணு. ஆனா அந்த தன்னம்பிக்கை அவனுக்கு வர்றதுனால இவன் இந்த ஐடியாவை ஏற்றுக்கொள்கிறான். இந்த புத்தகம் அதுக்கு நேர் எதிரான புத்தகம். இன்னும் சொல்ல போனா யுவால் நோவா ஹராரி உட்பட மேலை சிந்தனையிலே கொண்டாடப்பட்ட ஒரு 500 அல்லது 600 முக்கியமான புத்தகங்களுக்கு எதிரான புத்தகம் இது. இது மனிதகுலம் ஒரு நம்பிக்கை ஊட்டும் வரலாறு. இந்த புத்தகத்துடைய கண்டென்ட் என்ன அதை மட்டும் சொல்றேன். விரிவா சொல்லலாம், நிறைய விஷயங்கள் சொல்லலாம். இதுல ஒரு விஷயம் என்ன ரொம்ப கவர்ந்தது, ஏன்னா நான் அந்த விஷயத்தை எழுதியிருக்கிறேன். அதாவது வில்லியம் கோல்டிங் அப்படிங்கிற ஒரு எழுத்தாளர் நான் வாசிக்க ஆரம்ப காலத்துல நோபல் பரிசு வாங்கினார். அப்போ நான் வந்து 1984 85 நினைக்கிறேன், சுட சுட திருவனந்தபுரத்துல போய் அந்த புத்தகத்தை வாங்கி படிச்சு பார்த்தேன். அது ஒரு ஃபேபிள் மாதிரியான ஒரு கதை. அதாவது கொஞ்சம் இளைஞர்கள், சின்ன பசங்க ஒரு தீவுல மாட்டிக்கிறாங்க. அங்க அவங்க ஒரு சமூகத்தை உருவாக்குறாங்க, வேற வழி இல்லாம ஒரு சொசைட்டி கிரியேட் பண்றாங்க. ஆனா என்ன ஆகுதுன்னா, அவங்க மனிதகுலம் இதுவரைக்கும் உருவாக்கின எல்லா தீமைகளையும் அங்க அவங்க அரங்கேற்றுறாங்க. அவங்களே அங்க பொறாமை, கொசப்பு, மறுபடியும் போர்கள், அழிவு எல்லாத்தையும் உருவாக்கிடுறாங்க. அவங்கள மீட்க போகும்போது அங்க ஒரு அழிந்துபட்ட சமுதாயம் தான் இருக்கு. அதாவது வில்லியம் கோல்டி என்ன சொல்றாருன்னா, இப்போ ஹியூமானிட்டி அப்படியே கொண்டு போய் புற்றிலும் புதிய ஒரு உலகத்துல விட்டா கூட இப்ப இவன் பண்ண எல்லா அழிவுகளையும் அப்படியே பண்ணுவான். ஏன்னா மனிதன் என்பவன் சபிக்கப்பட்ட ஒரு விலங்கு, அவன் அப்படிதான் இருப்பான். அவனுடைய இயல்பில் இருக்கிறது வன்முறையும் குரோதமும் எல்லாம் தான் அப்படின்னு அவர் சொல்றார். இதுக்கு நோபல் பரிசு கொடுத்தாங்க. ஐரோப்பா முழுக்க ஏராளமான பள்ளிக்கூடங்கள் இது பாடமா இருக்கு.
இந்த புத்தகம். இதுக்கு நோபல் பரிசு கொடுத்த அந்த நான் படித்த நான் ஒரு கட்டுரை இருக்கேன், மலையாளத்தில் இருக்கேன், தமிழில் பின்னாடி வந்திருக்கேன். அந்த கட்டுரை இது ஒரு நான்சென்ஸ் பார்வை என்று எழுதியிருக்கேன். மனித குலம் இங்கே அழிந்து கொண்டிருக்கவில்லை, வாழ்ந்து கொண்டிருக்கிறது. பேரழிவுகளுக்கு பிறகு, போர்களுக்கு பிறகு திரும்பி திரும்பி நம்பிக்கையையும் கனவுகளை மீட்டிக் கொண்டு மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அடிப்படையில மனித குலம் இந்த மாதிரியான இருண்மை மட்டுமே கொண்டது ஒன்று என்றால், இங்க இருக்கக்கூடிய அத்தனை ஞானிகளையும் அத்தனை அறிஞர்களையும் முட்டாளாக்கக்கூடிய ஒரு பார்வை அது. இது மனப்பிளவு கொண்ட சோர்வுற்ற தனிப்பட்ட முறையில சிக்கல் கொண்ட ஒரு மனிதனின் பார்வை என்று எனக்கு தோன்றுகிறது. நான் மாபெரும் ஞானிகளை நம்பும் கீழே நாட்டவன். இந்த ஐரோப்பிய சோர்வு வாதம் எனக்கு உடன்பாடல்ல என்று எழுதியிருந்தேன். இந்த புத்தகத்துல அந்த ஆசிரியரை பத்தி தான் முதல்ல சொல்ல வர்றார். ஒன்று, நான் அன்றைக்கு எழுதின போல வில்லியம் கோல்டிங் ஒரு மோசமான குடிநோயாளி, தன்னோட குழந்தைகளை மிக மோசமாக நடத்தக்கூடியவர், அடிப்படையில பலவிதமான மனச்சிக்கல்களும் சோர்வுகளும் கொண்டவர். அதைத்தான் அவர் அந்த பார்வையை எடுத்து வைக்கிறார். அதாவது வாந்தி எடுத்த ஒருவன் எங்க பார்த்தாலும் வாந்தி நாத்தமா இருக்குன்னு சொல்ற மாதிரியான ஒரு விஷயம். இதுதான் நவீன எழுத்தாளர்கள்ல பல பேருடைய பார்வை என்பது இதுதான். அது அவங்க எடுத்த வாந்தி, ஆனா அவங்க உலகம் முழுக்க வாந்தி நாத்தம் அடிக்குன்னு சொல்லுவாங்க. வில்லியம் கோல்டிங் எழுதின அந்த நாவல்ல போன்ற வேற சம்பவம் நடந்திருக்கா என்று இந்த ஆசிரியர் தேடி போகிறார். தேடி போய் ஆஸ்திரேலியாவில் இதே நிகழ்ச்சி 100 ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்ததை கண்டுபிடிக்கிறார். பீட்டர் வார்னர் என்பவர் இதை பதிவு பண்ணியிருக்கிறார். அவர் தான் ஒரு கூட்டம் இளைஞர்கள் மீன் பிடிக்க போய் ஒரு ஆளில்லா தீவுல மாட்டிக்கிட்டார். ஓரிரு ஆண்டுகளுக்கு பிறகு அவங்க மீட்கப்படுறாங்க. மீட்டவர் இவர் பீட்டர் வார்னர். அதுல மீட்கப்பட்ட ஒருவர் தான் இவர், இன்றைக்கு உயிரோட இருக்கிறார். இவங்களை நேரில் போய் பார்க்கிறார் ஆசிரியர். பார்த்து இந்த ஆசிரியரோட ஆச்சரியம் என்னன்னா, வில்லியம் கோல்டிங் எழுதினது போல அந்த இளைஞர்கள் அங்க மிக மோசமான ஒரு சமுதாயத்தை உருவாக்கல. அவங்களுக்கு வேற வழியில் அந்த ஆளில்லா தீவுல வாழ்ந்தாகணும், ஒன்றும் கிடைக்காது, கிடைச்ச வச்சு வாழ்ந்தாகணும். ஆனா பர்ஃபெக்ட்லி பிளான்டான ஒரு சொசைட்டி அவங்க உருவாக்குறாங்க. ஒருவருக்கு ஒருவர் மிக சரியாக ஒத்திசைந்து இணைந்து ஒரு வாழ்க்கையை அங்க மேற்கொள்றாங்க, வெற்றிகரமாக அங்க வாழ்றாங்க, திறன்களை வளர்த்துக் கொள்றாங்க. ஒருத்தருக்கு என்ன திறனுக்கோ அதை இன்னொருத்தர் அதை சப்ளிமெண்ட் பண்றார், அவர் இன்னொரு திறனை வளர்த்துக்கிறார். சின்ன சின்ன பூசல்களாக வருது, சண்டைகளாக வருது, மனஸ்தான் வருது. ஆனா அப்படி வந்தோடனே என்ன பண்ணணும், ஒரு ரூலை கிரியேட் பண்ணாங்க. தீவிட ரெண்டு முக்கு ரெண்டு பேர் போயிடணும், ஒருத்தருக்கு பார்க்கக்கூடாது, மனம் ஆறுன பிறகு வந்து கை குலுக்கிக்கணும்.
மிக வெற்றிகரமான ஒரு சமுதாயத்தை உருவாக்குறாங்க. இந்த மாதிரியான நிகழ்வுகள் 6-7 உலகத்துல பதிவாயிருக்கு. ஒன்றுல கூட வில்லியம் கோல்டிங் பண்ற மாதிரியான ஒரு கசப்பும் அழிவும் உருவாகலை. அப்படின்னா வில்லியம் கோல்டிங் எழுதின பொய் ஏன் ஏற்கப்படுகிறது? கண் முன்னால் கூடிய ரியாலிட்டி, உண்மை ஏன் மறுக்கப்படுகிறது? காரணம் இந்த ப்ரீ கண்டிஷனிங் தான். இந்து மதம், குறிப்பா அத்வைதம், மனிதனில் இருக்கக்கூடிய காம குரோத மோகங்களை ஒருபோதும் குறைத்து மதிப்பிடக்கூடியதல்ல. ரொம்ப வலுவானது. அது இல்லைன்னா மனிதனே கிடையாது. ஆனா அது மட்டும் அல்ல மனிதன், அதற்கு இணையான அதை விட பல மடங்கு மேலான வாற்றல் கொண்ட நல்லுணர்வுகளும் சேர்ந்துதான் மனிதன். ஏன்னா அவன் பிரம்மத்தினுடைய துளி. இங்க இருக்கிற ஒவ்வொன்றோட அவனால் இணைய முடியும் என்று அத்வைதம் சொல்லு. அதாவது ஒரு புழு நெளியறதை பார்க்கும்போது ஒரு நிமிஷம் புழுவாக தான் நெளியக்கூடிய ஒரு பன்மை மனிதனுக்கு உண்டு. விண்ணில் பறக்கும் பறவையெல்லாம் நான் என்று உணரக்கூடிய தன்மை அவனுக்கு உண்டு. இதை கம்பேஷன் சொல்றது. அதிலிருந்து தான் இரக்கம், கருணை, சமத்துவம் என்ற எவ்வளோ உணர்வுகள் உருவாகி வருது, நீதி போன்ற உணர்வுகள். ஏன்னா அது இதுவும் ஒன்று என்று அவனுக்கு உள்ளூர் எங்கேயோ தெரியும். இதுதான் அத்வைதம் சொல்லக்கூடிய பார்வை. அத்வைதம் ஒருபோதும் எதிர்மறை பார்வையை முன்வைக்கக்கூடியதல்ல, நம்பிக்கையை முன்வைக்கக்கூடியது. இந்த ஆசிரியர் வேறொரு கோணத்தில் அந்த நம்பிக்கையை அறிவியல் பூர்வமாக நிறுவுகிறார். விரிவாக மேலை சிந்தனையில எப்படிலாம் இந்த எதிர்மறை பார்வை உருவாகி வந்திருக்கு என்பதை வருகிறார். ஒன்று, பிரிட்டிஷ் சிந்தனையாளராகிய ஹோப்ஸ், அவரு மனிதன் அடிப்படையில தீமை மட்டுமே நிறைந்தவன் என்று சொல்றார். இன்னொருவர் பிரெஞ்சு சிந்தனையாளர் ரூசோ, மனிதன் அடிப்படையில நல்லியல்பு கொண்டவன் என்று அவர் சொல்றார். இந்த ரெண்டு பார்வையில ரூசோவுடைய பார்வையை ஒரு முதிராத இலட்சியவாதம், சூடோ ஐடியலிசம் என்று கேலி செய்து தள்ளிவிடுகிறார்கள். ஹோப்ஸ் சொன்ன உடனே அதுக்கு எந்த ஆதாரமும் கேட்கறது இல்லை, ஆமா கரெக்டு தான் அப்படிங்கிற. இப்படி சொல்லக்கூடிய அத்தனை பேருமே ஒரு குறிப்பிட்ட மனநிலையில இதை சொல்றாங்க. எவன் சா யோக்கியன் அப்படி சொல்லக்கூடிய ஒரு ஆள் இருக்கானே, நான் யோக்கியன் தான் சொல்றான் இல்லையா? என்னை தவிர யாரு சார் யோக்கியன்? அதானே. நீ அயோக்கியன் நீ சொல்வியா? சொல்ல மாட்டே தானே. இந்த நூல் சில அடிப்படையான அறிவியல் நம்பிக்கைகள் என்று சொல்லப்பட்டவற்றை மிகுந்த ஆராய்ச்சியின் விளைவாக ஏராளமான தரவுகளுடன் மறுத்து கொண்டே செல்கிறது. எப்படி? ஒன்று, பழையங்கால குரங்கு மனிதர்கள், சரியான வார்த்தை கிடையாது, ஆனா தொல் மனிதர்கள், அவங்களுடைய எலும்பு கூடுகளை ஆராய்ச்சி பண்ணிட்டு இவங்கெல்லாம் கொடூரமா ஒருவர் ஒருவர் தாக்கி கொண்டிருக்காங்கிற முடிவுக்கு சில ஆய்வாளர்கள் வர்றாங்க. அந்த ஆய்வு உடனடியாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. இவர் சொல்றாரு, மனிதனை பற்றி நெகட்டிவா யார் எங்க எழுதினாலும் உடனடியாக ஊடகம் அதை பெருசு பண்ணி அதுதான் உண்மைன்னு காட்டிடும். ஒரு ஆய்வாளர் இப்படி சொல்கிறார். மனிதனை பத்தி பாசிட்டிவா எந்த ஆய்வு எப்படி சொன்னாலும் ஊடகம் அதை கண்டுக்காது. ஏன்னா மக்களுக்கு நெகட்டிவா சொன்னாதான் பிடிக்கும். ஏன்னா அவங்க அவங்களுடைய மதத்தாலையும் மரபாலையும் கண்டிஷன் பண்ணப்பட்டிருக்காங்க இல்லையா? அப்போ இந்த பார்வை உடனடியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆனா பின்னாடி ஆய்வாளர்கள் அதே எலும்பு கூட மறுபடியும் டீட்டெயில் ஆராய்ச்சி பண்ணி அது அவங்க வேட்டையாடின விலங்குகள் உள்ள வந்த காயங்கள் நிரூபிக்கிறாங்க. முதல் கொள்கை அடிபட்டு போய்விடுகிறது. ஆனா ரெண்டாவது செய்தி எங்கேயுமே நியூஸ் ஆகலை. இதுதான் இந்த அது மாதிரி பழங்குடிகளை போய் ஆராய்ச்சி பண்றாங்க. ஆராய்ச்சி பண்ணி ஏறத்தாழ 14% பேர் மாறி மாறி கொல்லப்படுறாங்க என்று ஒருத்தர் எழுதுறார். அந்த செய்தி அவ்வளவு தூரம் பல்கலைக்கழகங்கள்ல பிரச்சாரம் பண்றாங்க, செய்திகள் எல்லாருக்கும் அது தெரியும். ஆனா செகண்ட் அதே ஆய்வை மறுபடியும் பண்றாங்க வேற ஆட்கள். அப்ப தெரியுது 14% கொல்லப்பட்டிருக்காங்க. ஆனா கொன்னவங்க யாருன்னு பார்த்தா அடிமை வியாபாரத்துக்கு போனவங்க, வியாபாரிகள், நிலக்கிழார்களால் கொல்லப்பட்டிருக்காங்க. அவங்க தங்களை கொண்டுக்கல. நேர்மாறாக நிறைய பழங்குடிகள்ல கொலை என்பது மிகப்பெரிய ஒரு பாவமா இருக்கு, மிகப்பெரிய ஒரு பாவமா இருக்கு கொலை. அமெரிக்கா சினிமா போட்டு காட்டுறாங்க ஒரு பழங்குடிக்கு, அவங்க ஷாக் ஆயிடுறாங்க, இப்படிலாம் மனிதனை கொல்றாங்களா ஊர்ல அப்படின்னு கேட்கறாங்க. ஆப்பிரிக்காவிலே நிறைய கம்யூனிட்டிஸ்ல வந்து கொலை என்பது ஒத்துக்கவே முடியாது. வன்முறை இருக்கு, இல்லாம மனிதன் இல்லை, எல்லா விலங்கும் வன்முறை கொண்டதுதான். ஆனா வன்முறையால மனிதன் உருவாகி வரல. அப்புறம் இந்த மாதிரி பார்வைகள் உருவாக்கக்கூடிய அழிவுகள் இந்த புத்தகத்துல சொல்றாரு. அது என்னன்னா, டார்வினுடைய சித்தாந்தமே இந்த சோர்வுவாத பார்வை கொண்டதுதான். அதாவது தகுதி உள்ளது தங்கி வாழுங்கிற மாதிரியான ஒரு தியரி. அதாவது இந்த உலகத்துக்குள்ள எல்லா உயிர்களும் உயிர் வாழ்றதுக்காக மாறி மாறி சண்டை போட்டு கிழிச்சு அழிச்சுக்கிட்டு இருக்கு. அதுல எது அதிகமா அழிக்குதோ அது ஜெயிக்குது, அதுதான் வாழுது. ஆக இங்க இருக்கக்கூடிய உயிரினங்கள் எல்லாமே குரூரமானவை, தங்கி வாழ்ந்தவை, முரட்டுத்தனமானவை, தங்கி வாழ்ந்தவை. இதுதானே இது வந்து எல்லா இடத்துலையும் வலியது வாழும் சொல்லிட்டே இருக்காங்க. டார்வின் மாதிரியான மிஸ்கோட் பண்ணப்பட்ட ஒரு சிந்தனையாளனே கிடையாது. டார்வினிசத்துடைய இன்னொரு சியூடோ டார்வினிசம் தான் மார்க்சியம் என்று சிந்தனையாளர்கள் சொல்லுவாங்க. ஆனால் உண்மையில் அதுவா? இந்த புத்தகம் மிக விரிவாக பரிணாம கொள்கையை ஆராய்கிறது. பரிணாம கொள்கை டார்வின் சொன்னது பரிணாம கொள்கையுடைய மிக ஆரம்ப வடிவம், மிக மிக தொடக்க காலத்து அறிவுக்கு அறியாமைக்கு நடுவில் இருக்கக்கூடிய வடிவம். அவர் தொடங்கி வச்சிருக்கார், அவ்வளவுதான். அதை விரிவாக சிந்திக்கும் அதனுடைய எண்ணங்களே வேறு.
அதாவது உயிர்கள் மூர்க்கமா ஒன்றை ஒன்று போராடி எது மூர்க்கத்துல ஜெயிக்குதோ அதுதான் தங்கி வாழ்ந்து மூர்க்கமே உருவான ஒரு சொசைட்டி இங்க உருவாகி வரல. எந்த உயிரிலையும், சின்ன உயிர்களில் கூட, மனிதனில் கூட. அதுக்கு விரிவான ஆதாரங்களை இவர் கொடுக்கிறார். எந்த உயிரினம் தங்கி வாழ்ந்திருக்குன்னா வலிமையானதல்ல, கிளவர் ஆனதும் அல்ல, புத்திசாலியும் அல்ல. மனிதனை விட புத்திசாலியான, மனிதனை விட வலுவான ஏன்றதால் குரங்குகள் இல்லாம இருக்கு, குரங்கு மனிதர்கள். அதை இவர் சொல்றார், விரிவாக சொல்றார். அது மாதிரி ஒவ்வொரு உயிரிலையுமே மூர்க்கமானது, குரூரமானது தங்கி வாழலை. எது தங்கி வாழ்ந்திருக்குன்னா கம்பேஷன் உள்ளது, கருணை உள்ளது, தங்கி வாழ்ந்திருக்கு. இந்த கம்பேஷன் வழியா என்ன ஆகுதுன்னா அது தன்னை தொகுத்து கொள்ளுது, பெரிய சமூகமா மாறுது, தனித்து போகல, ஒற்றை பெரு சமூகம். ஒரு பெரு சமூகம் என்பது எவ்வளவு மூர்க்கமான, எவ்வளவு உக்கிரமான எதிரியை அழிச்சிடும். அப்புறம் இதை அழிக்க முடியாது, திருப்பி திருப்பி வரும், அழிவிலிருந்து முளைக்கும், ஒருபோது அழியாது. கருணை, நீதி, அன்பு, அறம் எதையெல்லாம் உருவாக்கி கொண்டதோ அந்த உயிரினங்கள் தான் மனிதன் மட்டும் இல்லை, எறும்புகள்ல கூட சர்வே ஆகுது. மனிதனுடைய முகம், தோற்றம் எல்லாமே அவனுடைய கம்பேஷன் அவன் உருவாக்குனதுலேருந்து உருவானதுன்னு இந்த ஆசிரியர் விவாதிக்கிறார். மனிதன் காலப்போக்கில் மென்மையான எக்ஸ்பிரஷன்ஸ் கொண்டவனாகிறான், மென்மையான தாடி கொண்டவனாகிறான், மயிரற்ற உடம்பு கொண்டவனா. ஏன்னா எக்ஸ்பிரஷன்ஸ் தெரியும். வென்று செல்லக்கூடிய உயிரினங்கள் எல்லாமே, தங்கி வாழும் உயிரினங்கள் எல்லாமே மிக சரியான கம்யூனிகேஷன் ஸ்கில் கொண்டவை. மொழி என்கிற ஒரு கம்யூனிகேஷன், ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன், கண் என்கிற எக்ஸ்பிரஷன், இது வழியாக மிக சரியாக தொடர்புறுத்த ஆரம்பிக்கும் போதுதான் அவன் ஒரு பெருந்திரள் ஆக முடியுது, பெரு சமூகமாக முடியுது. அந்த சமூகங்கள் தான் வரலாற்றில் நின்று. மனிதன் தன்னுடைய முகத்தை, இப்போ இந்த முகத்தை அடைந்தது கம்யூனிகேஷனுக்காக தான். இன்னொரு ஆள் பார்க்கறது, நீங்க பார்க்கக்கூடிய 90% முகத்துடைய எக்ஸ்பிரஷன்ஸும் கம்யூனிகேஷன் தான். ஐயம், ஆர்வம். நீங்க எதிரில் வரக்கூடிய ஒரு ஆள்கிட்ட அப்படின்னு போறீங்க, ஒரு செகண்டுக்குள்ள நான் அவனை விரும்புகிறேன், உங்க மேல மரியாதை வச்சிருக்கிறேன், இன்றைக்கு உங்களை காழ்த்தையில மகிழ்ச்சி, எவ்வளவு சொல்லிடுறீங்க நீங்க. இவ்வளவு கம்யூனிகேஷன் ஸ்கில்லை நீங்க உருவாக்கத்தான் சொசைட்டி உருவாயிருக்கு. அந்த சொசைட்டி தான் உங்களை வாழ வைக்குது. அந்த சொசைட்டி ஒரு பகுதியா இருக்கும்போது தான் நீங்க ஒரு பெரிய மனிதராகிறீங்க. நீங்க யார்? நீ தனி மனிதன் அல்ல, நீங்க ஒரு விராட வடிவம் இல்லையா? உலகம் முழுக்க இருக்கக்கூடிய 300-400 கோடி மனிதர்கள் ஒரு துளி நீங்க. நீங்க வச்சிருக்கக்கூடிய ஒரு செல்போன், ஒரு டெக்னாலஜி மனித குலம் ஒட்டுமொத்த முறை தந்த உங்க எவ்வளவு ஆற்றல் கொண்டவனாக மனித குலம் உங்களாக்குது. அதனால ஒரு பகுதியா இருக்கிறனால தான் இவ்வளவு பவர்ஃபுல் ஆகுறீங்க நீங்க. அதன் பகுதியா நீங்க இருக்கிறதுக்கான கம்யூனிகேஷன் ஸ்கில் உருவாக்குறதுக்கு காரணம் கம்பேஷன். ஒன்றாக இருப்போம்.
தொன்மையான ரிக்வேதத்துல திரும்பி திரும்பி ஒன்று கூடி பிரார்த்தனை செய்யுங்கள், ஒன்றாகி அமருங்கள், ஒன்றாயிருங்கள் சொல்லிட்டே இருக்கு. கிரேக்க நூல்கள், எகிப்திய நூல்கள் எல்லாமே அதுதான் சொல்லுது. ஆகவே மனிதன் ஒருவர் ஒரு மூர்க்கமா போராடி அழித்து கொன்று வென்று வந்தவன் அல்ல. நேர்மாறாக ஒருவருடன் பர்ஃபெக்டா கம்யூனிகேட் பண்ணி அதற்கேற்ப தன்னை தொகுத்து கொண்டு எல்லா வாய்ப்புகளையும் பயன்படுத்தி கொண்டு ஒருவனுக்கு தெரிந்தது அனைவருக்கு தெரிந்ததாக ஆக்கி கொண்டு அறிவை புறவயமாக சேர்த்து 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 ஒரு புரிய தொகுப்பா மாற்றி அந்த அறிவின் பலத்துல வென்று வந்தவன். எல்லா உயிரினங்களும் அப்படி. ஒரு எறும்புக்கு தெரிந்த அவ்வளவு எறும்புக்கும் தெரியும் போதுதான் எறும்பு வாழ முடியும். அப்ப எறும்பு கம்யூனிகேஷன் ஸ்கில்ல வளர்த்து கொண்டாங்க. இதுதான் இந்த புத்தகத்துடைய சாரம். இந்த புத்தகத்துல ஓநாய்களை எடுத்து வளர்க்கக்கூடிய ஒரு ரஷ்யன் ஆய்வாளர் பற்றி வருது. அந்த ஓநாய்களை அவர் தலைமுறை தலைமுறை தலைமுறையா அதுல பெஸ்ட் கம்யூனிகேஷன் ஸ்கில் உள்ளதை மட்டும் எடுத்து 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 இனப்பெருக்கம் பண்ணிட்டே இருக்கிறார். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா ஓநாய்கள் கிட்டத்தட்ட நாய் மாதிரி ஆகுது. வாலாட்டுது, வால் வளையுது, காது தொங்குது, முகம் மென்மையாகி நாயா மாறிடுது. அப்ப நாய் என்பது பர்ஃபெக்ட் கம்யூனிகேஷனுக்காக மனிதன் உருவாக்கி எடுத்த ஒரு விலங்கு. மனிதனும் அப்படிதான். மனித குலம் என்பது மிகப்பெரிய சில அடிப்படைகள் அடிப்படை வாழ்ந்துட்டு, அது கருணை, அன்பு, அறம் என்று சொல்லக்கூடிய ஒரு புத்தகம் இது. மிக விரிவாக அறிவியல் தரவுகள் அடிப்படையில் சொல்லப்படுகிறது. என்னுடைய கேள்வி என்னவென்றால், இந்தியாவில் நம்முடைய மதம் மனிதன் எதிர்மறையான இயல்புகளை அடிப்படையில் கொண்டவன் என்று சொல்லலை. மனிதன் இறை வடிவம் என்று சொல்கிறது. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையின் தெய்வத்துள் வைக்கப்படும் என்று சொல்லக்கூடிய ஒரு மரபு தான் நமக்கு இருக்கு. அப்போ எப்போ நம்ம இந்த எதிர்மறை விஷயங்களை அப்படியே விழுங்க ஆரம்பிக்கிறோம்? நமக்கு செமிட்டிக் மதங்களுடைய பின்னணி கிடையாது. எங்க முடிக்கணும்னா நவீன இலக்கியம் என்று ஒன்று இருக்கு. இந்த நவீன இலக்கியவாதிகள் அவங்களுக்கு இந்தியாவில் சிந்தனையில ரூட் கிடையாது. அவங்களுக்கு இந்திய சிந்தனையே தெரியாது. எனக்கு தெரிந்து இந்தியன் பிலாசபி பற்றி 15 நிமிஷம் பேசும் தகுதி கொண்ட நவீன எழுத்தாளர்களை மன்னிக்கவும், நான் என்ன தவிர யாரையுமே பார்த்தது கிடையாது. அப்படி யாருமே கிடையாது, இதுவரைக்கும் கிடையாது. சரி, மேலை சிந்தனை தெரியுமா? மேலை தத்துவத்துல ஒரு அரை மணி நேரம் பேசுற அளவுக்கு விஷயம் தெரிந்த எழுத்தாளர்கள் எனக்கு தெரிந்து தேவதச்சனை சொல்லலாம், வேற யாருமே கிடையாது, யாருமே கிடையாது. இவர்கள் படிக்கிறது எல்லாமே மேலை லிட்ரேச்சர் மட்டும்தான். அதுவும் மொழிபெயர்ப்புகள் வழியா படிப்பாங்க. ஆகவே மிகப்பெரிய அளவில் பிரபலமாகி மிகப்பெரிய அளவு வந்து சேரக்கூடிய படைப்புகளை தான் இவங்க படிக்கிறாங்க.
தேடி படிக்கிறதெல்லாம் கிடையாது. இந்த மாதிரி வந்து சேரக்கூடிய படைப்புகள் பெரும்பாலும் அங்கு பிரபலமானவையா இருக்கும். அங்கு பிரபலமானது அங்குள்ள ரிசப்ஷன் சார்ந்து பிரபலம், அதாவது அங்குள்ள மனநிலை எதை ஏற்கிறது அது அங்கு பிரபலமாகும். அப்போ உலகப்போருக்கு பிறகு 45க்கு பிறகு அங்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட புத்தகங்கள் எல்லாமே பொதுவாக எதிர்மறை மனநிலை, கசப்பு முன்வைக்கக்கூடியவை, அராஜகத்தை கசப்பை முன்வைக்கக்கூடியவை. மனிதனுக்கு ஒரு சாரமும் கிடையாது, அவன் பாவத்துல பிறந்தவன், அழிவுதான் மனசுக்குள்ள இருக்கு, குரூரமானவன், கெட்டவன், இது ஆக்ரோஷமா சொல்லக்கூடிய படைப்புகள் உலகப்போர் காலத்துக்கு முன்னாடி வருது, அங்க ஏற்கப்படுது. அந்த புத்தகத்தை தான் இங்க எல்லாரும் படிக்கிறாங்க. படிச்சுக்கிட்டு அதை மாதிரி இவன் எழுத ஆரம்பிக்கிறான். இவன் மேலை தத்துவமோ கீழே தத்துவம் படித்தவன் அல்ல, அங்கிருக்கக்கூடிய தரமான நூல்களை தேடி படித்தவனும் கிடையாது. இவன் கிடைக்கக்கூடிய புத்தகங்கள் தான் படிக்கிறான். அதுவும் 20லிருந்து 25 30 வயசுக்குள்ள படிச்சதுதான் பின்னாடி எழுத ஆரம்பிக்கும். அதுக்கு பிறகு புதுசாக ஒன்றும் படிக்கிறது இல்லை. இந்த காலத்துல படித்த படைப்பு இவனை பயங்கரமாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிடுது. இதுதான் லிட்ரேச்சர் அப்படின்னு நினைச்சிருந்தான். வாழ்நாள் முழுக்க வளரக்கூடிய ஒரு வாய்ப்பு அவனுக்கு இல்லாதனால அந்த காலத்துல கிடைச்சது திருப்பி திருப்பி எழுத ஆரம்பிக்கும். அப்படி நவீன இலக்கியம் ஒரு பெரிய ஒரு இலக்கிய தொகுப்பை உருவாக்கியிருக்கு. அது எல்லாமே நெகட்டிவ் வியூ கொண்டது மட்டும் இல்லை, அதுதான் உண்மைனா உண்மையில நம்பலாம். பாதி புத்தகங்களை எடுத்து பாருங்க, மனிதனின் இருண்மையை, மனிதனின் இருண்ட ஆழங்களுக்குள் இப்படியே இருக்கு. இதெல்லாம் யாரு சொன்னா உனக்கு? நீ ஏன் கண்டுபிடிச்சியா? நீ ஏன் கண்டுபிடிக்கல? நீ படிச்ச முதல் புத்தகத்துல இதாகவே திருப்பி நீ உன் புத்தகத்துல எழுதுற. வரலாற்றின் அபத்தம், வாழ்க்கையின் இருண்மை, வாழ்க்கையின் அபத்தம், இதை தான் திருப்பி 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 எழுதுறான். இது எதுவும் அவன் வாழ்க்கையோட சம்மந்தம் கிடையாது. நிஜ வாழ்க்கையில கல்யாணம் பண்ணி பிள்ளை குத்தி பெத்து, அதுக்கு காது குத்தி, அதுக்கு ஜிமிக்கி எடுத்து கொடுத்து, பிள்ளை குட்டியோட வாழ்ந்து, அது கல்யாணம் பண்ணி வச்சு சாகக்கூடிய சாமானியமான பாசிட்டிவான மனிதன் தான் அவன். இலக்கியத்துல மட்டும்தான் இவனுக்கு இந்த தோரணை இருக்கு, கசப்பு. ஏன்னா இவன் படிச்சதை அப்படி திருப்பி எழுதுறான். அது அவனுடைய பார்வை கிடையாது, ஒரு எதிரொலி மட்டும்தான். ஆனா இதெல்லாமே ஒட்டுமொத்தமா சேர்ந்து ஒரு எதிர்மறை பார்வையை ஓரளவு வாசிக்கக்கூடியவர்கள் மத்தியில் உருவாக்கி இந்த பார்வை இவனுக்கு அப்படியே இதுதான் உண்மையை ஏற்றுக்கொண்டதுனால ஒரு பாசிட்டிவான ஒர்க் வரும் என்றால் அது கற்பனை அப்படின்னு. அதாவது மனிதன் அயோக்கியன்னு எழுதக்கூடிய கற்பனை உண்மை, மனிதனோட உண்மை எழுதுனா அது கற்பனை. அதை சென்டிமெண்டலிசம் அப்படிமா, சூடோ ஐடியலிசம் அப்படிமா, அது ஒரு கற்பனை தாங்க அப்படிமா. இதுதான் திருப்பி திருப்பி இங்கே இருக்கு. இந்த அசட்டுத்தனத்தை நோக்கி விரல் சுட்டக்கூடிய ஒரு முக்கியமான நூல் ருட்கர் பெர்க்மேன் எழுதினார். இலக்கிய வாசல் அத்தனை பேர் இதை படிச்சு பார்க்கணும். இலக்கிய வாசல் படிக்கக்கூடிய புத்தகம் தான். இதனுடைய மூல நூல்கள், ஆய்வு நூல்கள் ஒருவேளை இலக்கியவாசிகள் படிக்க முடியாது. நண்பர்களே, இந்த மனித குலம் முழுமையாக நன்மையில் வேரூன்றி நான் சொல்ல மாட்டேன், எந்த நூலும் அது சொல்றதில்லை. ஆனா இது அழிவு மட்டும் கொண்டதல்ல, அழிவை விட ஓங்கி நிற்கும் ஆக்கம் கொண்டது. இது தீமை மட்டும் கொண்டதல்ல, தீமையை வென்று ஒவ்வொரு முறையும் தன்னை நிறுவிக்கொள்ளும் நலம் நாடும் இயல்பு கொண்டது. மகத்தான கருணையாலும் அறத்தாலும் தியாகத்தாலும் தான் இங்கே வரலாறு நிகழ்கிறது. மனிதன் அப்படித்தான் உருவாகி வந்திருக்கிறான். மனிதனை நம்புவோம், மனித ஞானத்தை நம்புவோம். அந்த ஞானத்தில் வாழ்நாள் முழுக்க செயல்பட்ட சிந்தனையாளர்களை நம்புவோம். மனிதம் என்கிற மகத்தான கருத்தை தொடர்ந்து முன்வைத்த ஞானிகளை நம்புவோம். இந்த பிரபஞ்சம் என்ற பிரம்மாண்டத்தில் மனிதன் ஒரு துளி என்று நாம் நினைத்தோம் என்றால், இந்த பிரம்மாண்டமான பிரபஞ்சத்தின் கருணையால் தான் இங்கு உயிர்க்குலம் இருக்கிறது என்று நாம் நினைத்தோம் என்றால், ஒவ்வொரு நாளும் நாம் அடைய வேண்டிய உணர்ச்சி நாம் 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 எனும் நேர்நிலை உணர்வு தான். நன்றி.